வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து உண்மையை பளிச்சு பளிச்சுன்னு நம்ம மல்லி உடச்சி வச்சுட்டாங்க. இதை எல்லாமே விஜய் உடச்சி வச்சுதான் அடுத்த செகண்ட் பார்க்குறமே ராஜேஸ்வரி வந்து முழிக்கிறாங்க ஒரு பக்கம். என்னடா இது, நாம கட்டி காத்த உண்மையை இந்த மாதிரி ஒரு பக்கம் பளிச்சுன்னு போட்டு உடச்சிட்டாங்களே, இப்போ என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம்னு சொல்லிட்டு தெரியல. கடவுளே எனக்கு ஏன் இந்த சோதனை அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை ஒரு பக்கம் வேண்டின்னு இருக்காங்க. என்னங்க பண்றது, காலம் பொன் பண்றதுன்னு சொல்லிட்டு சும்மா சொல்லுவாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி தாங்க இப்போ பிரச்சனை மேலே பிரச்சனை ஒரு பக்கம் வேகமாக வந்துகிட்டே இருக்கு. இந்த பிரச்சனையெல்லாம் எப்படி சால்வ் பண்ண போறாங்க, என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க. சரி இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கா. மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ரஞ்சிதம் இருக்காங்களா, அவங்க வந்து அவங்களும் விஜய் கிட்ட வந்து எனக்கு இது எல்லாமே முன்னாடியே தெரியும் மாமா, உங்ககிட்ட எப்படி சொல்றது, இது எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப குழப்பமா இருந்துச்சு. நான் இதை உங்ககிட்ட சொல்லலாம்னு பார்த்தா அதே சமயத்தில் மறுபக்கம் இன்னும் பிரச்சனைகள்லாம் அதிகமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. ஒரு பக்கம் அந்த வக்கீல் இருக்கால, அவர் வந்து என்னை மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த சொத்துல ஒரு ரூபாய் தர மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. நான் சொத்துக்கு ஆசைப்பட்டு தான் உங்ககிட்ட உண்மை எதுவும் சொல்லாம இருந்தேன். ஆனா இப்பதான் எனக்கு புத்தி வந்துச்சு, சொத்தை விட நீங்க தான் எனக்கு முக்கியம், உங்களுக்காக தான் நான் அந்த வீட்டிலே இருந்தேன். இந்த சொத்தை கொடுத்திருந்தா நான் அப்பயே போயிட்டே இருப்பேனே, அப்படிப்பட்ட சொத்துக்காக திரும்ப ஏன் நான் தப்பு செய்யணும்னு சொல்லிட்டு தான் உங்ககிட்ட உண்மையை சொன்னேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு மன்னிப்பு காலில் விழுந்து கேட்கறா நம்ம ரஞ்சிதம். அதை பார்க்கும்போது ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் ராஜேஸ்வரி சொல்ற, அடியே நீ மாட்டின நானே அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்க வந்து அப்படியே சும்மா பிளேட்டை மாற்றி போடுற, கூடிய விரைவில் சீக்கிரம் நான் வெளியே வந்து அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் உன்னை தாண்டி ம இது வச்சு செய்ய போறேன். பிரச்சனைன்னு ஒன்று வந்ததை கழுத்தி விட்டு போற பார்த்தியா, நீ பண்ண தப்ப எல்லாமே என் மேலேயும் ஏற்றி விட்டு நீ பண்ணாத மாதிரியே நல்ல மாதிரியே தப்பிக்கிற பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன ராஜம்மா இப்படி பேசுறீங்க, நீங்க ஒரு பிரச்சனை மாட்டியிருந்தா என்னையும் மாட்டி விட பாக்குறீங்க பாத்தீங்களா, உங்க மேல தப்பு வச்சிருந்தா நான் என்ன பண்ண முடியும், அந்த வக்கீல் சாருக்கு முப்பது லட்சம் கொடுத்தீங்களே அதே தான் நான் கேட்டேனா, இல்ல மேனேஜரை கரெக்ட் பண்ணி மேனேஜருக்கு ஒரு இருபது லட்சம் கொடுத்தீங்களே, அவரை வச்சு விஜய் அக்கௌண்ட்ல அந்த காசு மொத்தத்தையும் உங்க ஹஸ்பண்ட் அக்கௌண்ட்டுக்கு டைரக்டா டிரான்சாக்ஷன் பண்ணீங்களே, இது எதான் நான் வெளியே சொன்னேன்னா எதுவுமே சொல்லாம தானே இருக்கேன். ஏன் அது மட்டும் இல்லாமல் கரெக்டாக அவருக்கு போதை மருந்து கலந்து கொடுத்ததே அந்த மேனேஜர் தானே, அவர்கிட்ட கொடுத்ததே நீங்கள் தானே, கொடுத்ததுனால தானே இவ்வளோ பிரச்சனை. இப்போ நம்ம விஜய் சார் ஜெயிலில் நின்றுக்கிற மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கம்பெனியில் எல்லாமே தீ பற்ற வச்சது நீங்கள் தானே, ஸ்டாக் பொருள் எல்லாம் எல்லாத்தையும் நான் எப்படி சொல்லாமல் இருக்கேன். ஆனால் நீங்கள் இருந்துன்னு பார்த்தீங்களா ஒரே செகண்ட்ல நான் மாட்டி விட பார்க்குறீங்க, சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு எல்லாத்தையும் ஒரு பக்கம் சொல்லிட்டு போயிட்டே தாயே அப்படின்ற மாதிரி தான் நம்ம ரஞ்சித்தோட வித்தைகள் ராஜேஸ்வரிக்கு ரொம்ப ஆப்பாவே இருக்கு. உடனே பார்க்கணுமே ஆதாரங்கள் கிடைச்சிருச்சு, இனிமே என்ன சார் என்ன வெயிட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் போலீஸை பார்க்க உடனே போலீஸ் அதிகாரிங்க நம்ம ராஜேஸ்வரியும் அந்த வக்கீலை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. மூஞ்சிலே ஊமக்கத்து விடுறாரு விஜய் அந்த வக்கீலுக்கு. ஏன்டா கம்நாட்டி, உனக்கெல்லாம் க கஷ்டப்பட்டு கவர்மெண்ட் ஜாப் வாங்கி நீ உருப்படியா என்ன பண்ணிருக்கணும், எங்க யாரு நேர்மையா இருக்காங்களோ அவங்களுக்காக நீ வாதாடிக்கணும், அதை விட்டு இந்த மாதிரி ஃபோர் டுவெண்ட்டி வேலையை செஞ்சுட்டு இருக்க நீ எல்லாம் ஒரு லாயர், உன்னை ஃபர்ஸ்ட் அப்படி சும்மா சஸ்பெண்ட் பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு விஜய் திட்ட ஆரம்பிச்சார். மறுபக்கம் நம்ம ராஜேஸ்வரி வந்து டே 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 தம்பி அதிகமாக பேசக்கூடாதுப்பா, நான் என்னை வாயில பேச வச்சிடாத, நானும் பொறுத்தார் பூமி ஆழ்வார்ன்ற மாதிரி பொறுமையா இருந்துன்னு இருக்கேன், என்னைக்கு ஏன்னா உன் சொத்தை நான் எடுக்காம விட மாட்டேன், உன் சொத்து அது ஏன் சொத்துடா டே உனக்கு அந்த சொத்துக்கு என்னடா சம்மந்தம் இருக்குது? நான் கட்டி காக்க வேணும் அமைச்சு அப்படியே சும்மா சாம்ராஜ்யத்தில் திடீர்னு நீ வந்த வந்து என் வாழ்க்கையே குழப்பின. என் அப்பங்காரன் எனக்கு சொத்தை கொடுப்பான்னு நினச்சா எனக்கு பிஸ்னஸில் ரொம்பவே ஆர்வம் அதிகம். நான் அப்போவே பிஸ்னஸில் அப்படியே சும்மா பூந்து விளையாடுவேன். ஆனால் பொட்டை பொருள் தானே, உனக்கு எதுக்கு பிஸ்னஸ், உன் கட்டின்னு போகிற பிஸ்னஸில் போய் ரன் பண்ணுன்னு சொல்லிட்டு அங்கே அனுப்பிச்சு விட்டு அங்கே போய் ரன் பண்ணலான்னு பார்த்தா ஆல்ரெடி அவன் ஒரே அடியாக திபாலில் போயின்னு வந்து அந்த கம்பெனியில் நான் கை வச்சு நாசமாக போச்சு. உடனே என் புருஷங்காரன் என் மேலே பழியை போட்டு விட்டான். சரி அந்த பழியை தீர்க்கணுமே, அதுக்கு ஒரு அமௌண்ட் வேணுமேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து இங்கே எதனா குட்டிக்காரன் அடிச்சலாம் பார்த்தா இங்கேயும் குட்டிக்காரன் அடிக்க முடியல. சரி சொத்தெல்லாம் ஆட்டையை போட்டு இப்போ நம்ம பெரிய கோடீஸ்வரர் ஒரே அடியாக எல்லா பிரச்சனையும் தீர்த்துட்டு நம்ம திரும்ப ஃபர்ஸ்ட் வந்து கோல் போட்டு ஆரம்பிக்கலாம், அதுக்கப்புறம் நீ வெளியே வந்ததும் உன் கம்பெனியை உங்ககிட்டே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா போட்டேன். ஆனால் அதுவும் நடக்கலை, என் வாழ்க்கையில எதுவுமே நடக்கலை. ஏன்க்கா இதெல்லாம் சொல்லி என்கிட்ட கேட்டிருந்தேன் அடுத்த செகண்டே நான் தூக்கி தந்திருப்பேனேக்கா, இந்த எட்டுன்னு போவேன்னு சொல்லிட்டு. இப்படி கேட்டு வாங்குறது எனக்கு அசிங்கம் தம்பி, திருடிக்கிட்டா நான் பழைப்பேனே தவிர கேட்டு வாங்க மாட்டேன். என்ன என்ன அசிங்கப்படுத்துறியா அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி கேட்குறாங்க. என்ன ராஜேஸ்வரி, உன்னை பற்றி நம்ம விஜய்க்கு தெரிய காண பாவம், நீங்கள் எவ்வளோ பெரிய லாடு லபுகிதாஸ்ன்னு சொல்லிட்டு விஜய்க்கு தெரிஞ்சிருந்தா அந்த மாதிரி வார்த்தையை விட்டு பாரா. சரி இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனைகள் போயின்னு இருக்கும்போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து விஜயை பார்க்க மல்லி, விஜயை பார்க்க விஜய் மல்லியை பார்க்க, அடடா ரெண்டு பேரும் பார்த்துனே இருந்தா என்னப்பா எதனா ஒன்று பேசுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாம ஒரு பக்கம் சொல்ல உடனே மல்லி, நான் எந்த சமயத்திலும் உன்னை நம்பினதில்லை, எல்லா சமயத்திலும் உன்னை ரொம்பவே கஷ்டப்படுத்திருக்கேன், என் அக்கா பச்சை கேட்டேன், ஆனால் எல்லா டைமும் என் அக்கா சூழ்ச்சி பண்ணி உன்னை வீட்டை விட்டு துரத்துறதுக்கும் எல்லாமே பண்ணியிருக்காங்க. இந்த விஷயமெல்லாம் தெரியாமல் நான் உன்னை ரொம்பவே ஆட் பண்ணிட்டேன், நான் மன்னிச்சிடுறேன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. விடுங்க விஜய், நீங்கள் என்ன தெரிஞ்சா பண்ணீங்க, தெரிஞ்சு பண்ணோம் தெரியாம பண்ணோம், உன் பக்கங்கிற நியாயத்தை நான் கேட்டிருக்கணும். ஆனால் எந்த ஒரு விஷயத்துலையும் நான் கேட்கல, ஏன் கோவில் விஷயத்துலையும் சரி சென்ட்ரலில் இன்னும் நிறைய விஷயத்துல உன் பேச்சை நான் கேட்கல, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க நம்ம விஜய். அதை உடனே நம்ம மல்லி நவுந்து போயிட்டு என்ன விஜய் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த இடத்துக்கு நம்ம அன்னபூர்ணி வந்து மாப்பிள்ளை இதெல்லாம் நீங்கள் கேட்கவே கூடாது, புரிதல்ன்றது எப்பயாலும் ஒரு டைம் வந்துடும், தவறு செஞ்சவன் தவறை ஒத்துக்கிட்டா பிரச்சனையே இல்லை, தவறை ஒத்துக்காம இன்னும் இன்னும் மேலும் செய்ய தவறு செய்யணும்னு சொல்லிட்டு திங்க் பண்ணுறான் பார்த்தீங்களா, அதுலேயே அவன் தோத்துருவான். நம்ம ராஜேஸ்வரியும் அப்படிதான், எப்படியாவது தவறை மறைச்சிட்டு திரும்ப திரும்ப அந்த தவறை செஞ்சு நாம ஜெயிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருக்காங்க. ஆனால் அது எதுவுமே நிரந்தரம் இல்லாத ஒரு வாழ்க்கை. வாழ்க்கையில நாம ஒரு தவறு செஞ்சிட்டோம்னு சொல்லிட்டு அது உண்மையை ஒத்துக்கிட்டா பிரச்சனை இல்லைங்க. அதை விட்டு இல்லை நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓவரா சீன் போட்டு ஓவரா ஆட்டிடியூட் காட்டினா அது எங்கே போய் விடும், எந்த மூலையில் போய் விடும்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. லாஸ்ட்ல நம்மளவே கவுத்து போட்டு ஒரு பக்கம் அடிச்சு ஓட விட்டுருங்க. இந்த மாதிரி தான் ஒரு பக்கம் பிரச்சனை எல்லாமே போயிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் இன்னும் என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. எவ்வளவோ பிரச்சனையெல்லாம் வந்துருச்சு, பிரச்சனையெல்லாம் கடந்து போயிட்டோம். இதுக்கு மேலே எந்த ஒரு பிரச்சனையும் வராது, எல்லாத்தையும் ஒரு பக்கம் பார்த்து பக்குவமாக ஹேண்டில் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு இருக்காங்க. பார்ப்போம், இன்னும் இருக்காங்க, என்னென்ன பண்ணுவாங்க எது பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் எப்படி உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Tata, bye bye.